கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா Siragadikka Aasaiயில் ஃபில்லர் மாதிரி கூட கிடையாது, கதையுடைய போக்கே வந்து வேறு மாதிரி ஒரு போக்காக கொண்டு போக ஆரம்பிக்கிறாங்க. முன்னாடி வந்து ரோகிணி சிக்கிறது தான் முக்கியமான விஷயமா இருந்துச்சுல்ல, இப்போ ரோகிணி சிக்கிறது சைடில் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் Siragadikka Aasai அப்படின்னா வந்து பறக்கிறதுக்கு ஆசை இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாழ்க்கையில் முன்னேறி பறக்கணும் சிறகடிச்சு வானத்துலங்கிறதுக்காக முத்து, மீனா, அதுக்கப்புறம் வந்து ரவி, ஸ்ருதி இவங்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கா. ஏன் மனோஜ், ரோகிணி அதுதான் ட்ரை பண்ணுறாங்க. அதில் வரக்கூடிய தடங்கல்களை பற்றி தான் அந்த கதை போக போதோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மனோஜும் ரோஹிணியும் வீட்டுக்கு வந்து ரொம்ப பெருமையாக ரோஹிணி வந்து பச்சை குத்திருக்காங்கிறத பற்றிலாம் சொல்ல, மனோஜ் அதை குத்தலைங்கிறத பற்றி யாரும் கேள்வி கேட்கல. ஆனால் மாற்றி மாற்றி வந்து மீனா நீ குத்துவியா, இல்லை இந்த பக்கம் வந்து ஸ்ருதி குத்துவாங்களா அப்படின்லாம் கேட்டால் ஸ்ருதி வந்து நான் குத்த மாட்டேன், வேணா வந்து ரவி குத்துட்டோம் அப்படிங்க. ரவி நான் ஆல்ரெடி மனசில் பச்சை குத்தி வச்சிருக்கேன்லாம் வந்து சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காரு. இதில் போகும்போது வேற இவர் ரொம்ப டயர்டாக இருக்கா பச்சை குத்துனதுனால, அதனால் சாப்பாடை உள்ளே கொடுத்து அனுப்புங்க அப்படிங்கிறாரு மனோஜ். அதுவும் மீனா மட்டும், மீனா கிட்ட உனக்கு வேணா நீ எடுத்துக்கடான்ட்டாரு முத்து. ஸோ இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சிந்தாமணி ட்ராக்கை திருப்பி கொண்டு வராங்க. சிந்தாமணி வீட்டுக்கு போயிட்டு அந்த டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு பார்வதி கிட்டக்க வந்து என்னவோ ஏதோ நினச்சேன் மாஸ்டர் இவ்வளோ தூரம் வந்து ஈஸியாக ஏமாந்துருவாங்கன்னு நினைக்கலாங்கிறாங்க. இது ஏதோ ஒரு இந்த ட்ராக்கே ஒரு மாதிரி எரிச்சல் தர ட்ராக்காக இருக்குன்னு வச்சுங்க. எப்படி பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி மனசாட்சி இல்லாதவங்களும் இருக்குது, எரிச்சலாகவும் இருக்குது, இது கதையோட ஒட்டமும் இல்லைங்கிறதான் உண்மை. ஸோ அவங்க அங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேணும்னே கால் மேலே கால் போட்டு உட்காந்து விஜயா கிட்ட உங்களுக்கு மரியாதையே இல்லையா அவங்க வீட்டில், அவங்க இப்போ அடுத்து டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டே போகிறாங்க, நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் தான் போக போகிறீங்க, உங்கள் கொட்டத்தை அடக்க போகிறாங்கன்னெலாம் பேச, நான் சவால் விடுறேன், அவள் வந்து எந்த பிஸ்னஸுமே பண்ணாமல் பூ பிஸ்னஸே பண்ணாத அளவுக்கு நான் அவளை முடக்கி காட்டுறேன் வீட்டுக்குள்ளேங்கிறாங்க விஜயா. இது ஒரு சவால் சி அப்படின்னு இருந்துச்சு நமக்கு. அது பார்க்குறதுக்கும் எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எரிச்சல் தர விஷயமா தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா முத்துவும் மீனாவும் நேராக வந்து அந்த பொண்ணு பரசுடைய இரண்டாவது பொண்ணு அவங்க கிளம்பி அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்துருந்தாங்கல்ல, அவங்கள கூட்டிங்க வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டிலலாம் எமோஷனலாக அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே அப்படின்னு மாற்றி மாற்றி இந்த எப்படி இவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்தாங்களோ அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் அட்வைஸ்லாம் கொடுத்து உங்கள் அம்மா அப்பாவை நீ தான் பேசி புரிய வச்சிருக்கணும், வீட்டை விட்டுலாம் போகக்கூடாதுலாம் சொல்லிட்டு கடைசியாக இப்போ வந்து அந்த கல்யாணத்தை வந்து நல்லபடியாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கரெக்டாக இவங்க கிளம்புன உடனே அங்கே ப்ரௌன் பண்ணி வராரு. பொண்ணுக்கு அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தோன்றதை வேணால் செய்யுங்க, அதை தாண்டி வேறு எதுவுமே வேணாம், பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது, அது அண்டு உங்கள் ஃப்ரெண்டோட பையன் தான் வந்து ஹெல்ப் பண்ணாராமே, அவரை அப்புறமா கல்யாணத்துக்கு அப்போ பார்க்கணும் நானும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ முத்துவை பார்க்கணும்லாம் சொல்கிறாரு. அந்த ட்ராக் ஒரு பக்கம் பெண்டிங்கில் இருக்குது. அதோட அவங்க கிளம்புறாங்கங்கிற மாதிரி ஒரு கதையை இழுத்து கொண்டு போகிறாங்க. இவ்வளோ தூரம் ட்ராக்கை இழுத்து கொண்டு போயிட்டு கடைசியில் வந்து ரெண்டு பேரும் பார்த்துக்கல, கடைசி நிமிஷத்தை ரோகிணியை தடுத்துட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கதையை கொண்டு போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து நமக்கு இன்னும் எரிச்சல் தான் வரும். அது நீங்கள் காமிக்காமே இருக்கலாமே, ஒவ்வொருத்தரையும் இந்தா வந்துட்டாங்க இந்தா வந்துட்டாங்க இந்தா மாட்ட போகிறாங்க அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.